அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீயே, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன் பொருளும்
அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் பொன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ,
நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும்
துய்ப்பனமும் உய்ப்பனமும் தோற்றுவாய் நீ, துணையாய்
தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ,
என் நெஞ்சம் திறப்பிப்பாய் நீ, பொன்னி இம்மணி நீ, இம்முத்தும் நீ, இறைவன் நீ,
பொன்னி இம்மணி நீ, இம்முத்தும் நீ, இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே, செல்வன் நீயே.
ஏரூர்ந்த செல்வன் நீயே நீயே.
அம்மையே அப்பா, ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே,
அம்மையே அப்பா, ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும்
பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு
புழுத்தலை புலையனேன் எனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருள்வது இனியே.
செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே, குழல் ஒளி யாழ் ஒளி யாழ் ஒளி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழி வழி ஆளாய் மணம் செய் குடி பிறந்த பல அடியாரோடும் கூடி
குழல் ஒளி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரில் மழவிடையார்க்கு வழி வழி ஆளாய் மணம் செய் குடி பிறந்த பல அடியாரோடும் கூடி எம்மானுக்கே
எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே,
பல்லாண்டு கூறுதுமே.
சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும்
சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று
இன்று எழுந்து அருளப்பெற்ற பேர் இதனால்
எழுந்து அருளப்பெற்ற பேர் இதனால் எற்றைக்கும் திருவருளுடையும் நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள்
எற்றைக்கும் திருவருளுடையும் நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பார்.
திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தன என்பார்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம்.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகலாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவா.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால்.
கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடிய அருமறை சிரத்தின் மேலாம் புறவுமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்யும் பொற்பதருள்
ஒன்று காலிருத்து உள்ளம் இன்பம் ஜோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே புரிகுழல் பனைமேல் மடந்தை பாதியே பரமே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத்து அயனும் மாலறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுள் நிறைமலர் குருந்த மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதன்றுவே என்று அருளாய குருநாதா.
நீதியே. ஆதிசரணம் பாதசரணம் கோடிமலர்கள் சரணம் குருபாதமலர் சரணம் ஸ்ரீ சத்குருவே சரணம் ஸ்ரீ சத்குருவே சரணம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.
ஆதிசரணம் பாதசரணம் கோடி மலர்கள் சரணம் சரணம் குருபாத மலர் சரணம்.
இப்பதான் பூஜை நடந்துட்டு இருக்கு.